வணக்கம். நீ யார்? உன்னை தேடு, உண்மைகள் புரியும். ஜெயகுரு ஸ்ரீ ஆதி சங்கரரியின் அருளிய ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கம் பாடல் மற்றும் விளக்கத்தை பார்ப்போம்.
பாடல் 18. சிவசக்தி பாலன் சீர் பாடு மனமே சங்கரன் தங்கரம் நீட்டி செல்வனை அருகழைக்க அங்கையர் கண்ணி உமை மடியினின்று உடன் தாவி தந்தையவன் தழுவலிலே அங்கம் மகிழ் குமரன் கந்தன் பாலகுகன் Murugan ஐ யான் பாடுகிறேன். குழந்தாய் இங்க வா என்று கைகளை நீட்டி பரமசிவன் மிக்க அன்புடன் அழைத்ததும் தாயான பார்வதி தேவி மடியிலிருந்து தாவி தந்தையை அடைந்து அந்த பரமேஸ்வரனால் தழுவி மகிழப்பட்ட சரீரத்தோடு கூடியவரான குழந்தை பருவமான அங்க லட்சணங்களோடு கூடியவருமான ஸ்ரீ குமாரசுவாமியை எந்த நாளும் போற்றுகிறேன். பாடல் 19. சக்தியை அடக்குக, சக்தியை வணங்குக. குமரன் ஈசன் மகன் குகன் கந்தன் வேற்கையன் அமரர் படைக்கு அதிபன் அழகுமயில் ஆரூடன் குமரி குணவல்லி மனம் கொள்ளை கொள்ளும் கடம்பன் எம்மை ஆட்கொண்டிடவே எப்போதும் காத்திடவே. குமரக்கடவுளே, அகில உலகிற்கும் கடவுளான ஸ்ரீ பரமேஸ்வரனின் புத்திரனை, தத்துவங்கள் அனைத்தையும் தம்முள் ரகசியமாக வைத்துக் கொண்டவனை, வணங்குபவர்களின் பாவங்களை நசித்து முக்தியளிக்கும் சுவாமியை, தேவர்களின் சேனாதிபதியை, அன்னை பராசக்தியின் சொரூபமான வேலாயுதத்தை கையில் தரித்திருப்பவனே, வேடுவர் தலைவனான புலிந்தனின் மகளாய் பிறந்த ஸ்ரீ வள்ளியின் மனதை வசீகரித்து மணந்தவனே, பக்தர்களின் பீடையை போக்குபவனே, தாரகனுக்கு சத்ருவான சாமியே, என்னை எப்பொழுதும் நீ காக்க வேண்டும் ஐயா முருகா. வேல் முருகா, வீரவேல் முருகா, சக்திவேல் முருகா. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.